இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாய் கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று நாம் பரிசுத்த வேதாகமத்திலே தெளிவாய் வாசிக்க முடியும். உலகத்தை நாம் பார்க்கின்ற பொழுது அநேகர் அநேகர் மீது நம்பிக்கை வைத்து சமாதானம் இல்லாமல், நிம்மதி இல்லாமல், மன அழுத்தத்தோடு கூட வாழுகின்ற ஒரு நிலைப்பாட்டை நாம் பார்க்க முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து என்ற ஒரு வசனத்தை நாம் ஆழமாய் வாசிக்கிறோம். சங்கீதம் 31:6, 55:23, 143:8, 7:1, 11:1, 25:2 நாம் வாசிக்கின்ற பொழுது, கர்த்தாவே உம்மை நம்பியிருக்கிறேன். 26:1 நான் கர்த்தரை நம்பியிருக்கிறேன். சங்கீதம் 62:5 நான் நம்புகிறது அவராலே வரும், கர்த்தரை என்றென்றைக்கும் நம்புங்கள் என்று அநேக வசனங்களை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு குடும்பம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கையாய் இருக்கிறார்களோ அவர்களை குறித்து வேதம் சொல்லுகிறது, தண்ணீர் அண்டையில் நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனங்களே, நீங்கள் கர்த்தராகிய ஆண்டவரை, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நம்புகின்ற பொழுது உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் உண்டு, செழிப்பு உண்டு என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒவ்வொரு நாளும் இயேசு கிறிஸ்துவை நம்புவோம், அவரையே நோக்கி பார்ப்போம். அவர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தை, ஒரு புதிய சந்தோஷத்தை, ஒரு புதிய மகிழ்ச்சியை உங்களுக்குள்ளே நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்மை நம்பி அநேக நன்மைகளை, அநேக ஆசீர்வாதங்களை சுதந்திரத்துக்குள்ளே கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.